தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்தில் உள்ள 50க்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலகங்கள் பழுதடைந்துள்ளதால் முக்கிய ஆவணங்களை பாதுகாப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. இதுகுறித்து நமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
கிராமத்தின் தேவைகளை பூர்த்தி செய்து கிராமத்தின் முக்கிய ஆவணங்களை பராமரிப்பது கிராம நிர்வாக அலுவலகங்களில்தான். அத்தகைய கிராம நிர்வாக அலுவலகங்கள் தான் தற்போது பழுதடைந்து காணப்படுகிறது. குறிப்பாக தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் சுற்று வட்டார பகுதிகளில், திருவிடைமருதூர் வட்டார பகுதியை பொறுத்தவரை 89 கிராம நிர்வாக அலுவலகங்களும் 5 சரக ஆய்வாளர் அலுவலகங்களும் செயல்பட்டு வருகிறது. இந்த கிராம நிர்வாக அலுவலகங்கள் பெரும்பாலும் தற்போது பழுதடைந்துதான் காணப்படுகிறது. குறிப்பாக 5 ஆண்டுக்கு மேலாக கிராம நிர்வாக அலுவலகங்கள் முற்றிலுமாக பழுதடைந்து அதில்தான் அந்த கிராம நிர்வாக அலுவலர்கள் பணியாற்றி வருகின்றனர். கிராம அந்த முக்கிய ஆவணங்களை பராமரிப்பது, கிராமம் சம்பந்தப்பட்ட முக்கிய ஆவணங்களை பராமரிப்பது இந்த கிராம நிர்வாக அலுவலகங்கள் தான். அந்த அலுவலகங்கள் முற்றிலுமாக பழுதடைந்துள்ளதால் அந்த ஆவணங்கள் பராமரிப்பதில் பல்வேறு சிக்கல்கள் எழுந்துள்ளது. குறிப்பாக இந்த பழுதடைந்த கட்டிடத்தில் மழைக்காலங்களில் அந்த மேற்கூரையின் வழியாக மழைநீர் கசிவது, வெயில் காலங்களில் கடுமையான வெப்பத்தை சூழ்வது என பல்வேறு வகைகளில் இந்த கிராம நிர்வாக அலுவலர்கள் பல்வேறு வகையில் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் பல அந்த கிராம நிர்வாக அலுவலகங்களில் பல அலுவலகங்களில் தேவையான அடிப்படை வசதி என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகியுள்ளது. பழுதடைந்த கட்டிடத்தில் பணியாற்றுவது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு அடிப்படை வசதி கூட இல்லாமல் அவர்கள் பணியாற்றி அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்தில் 89 கிராம நிர்வாக அலுவலகங்களில் 50 கிராம நிர்வாக அலுவலகங்களுக்கு மேல் பழுதடைந்த கட்டிடம்தான் தற்போது காணப்படுகிறது. அதே போன்று இந்த முற்றிலுமாக பழுதடைந்த கட்டிடத்தில் பணியாற்ற முடியாமல் திருவிடைமருதூர், வேப்பத்தூர், கோட்டூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அந்த கிராம நிர்வாக அலுவலர்கள் மாற்று இடங்களில் பணியாற்றக்கூடிய அவல நிலையும் ஏற்பட்டு வருகிறது. இதே போன்று 15க்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்களை கண்காணிக்கும் அந்த சரக ஆய்வாளர் அலுவலகங்களும் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. குறிப்பாக ஆடுதுறை, திருப்பனந்தாள் உள்ளிட்ட பகுதிகளில் அந்த அலுவலகங்களும் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. அதற்கு காரணம் முற்றிலுமாக பழுதடைந்து அந்த சரக ஆய்வாளர் அலுவலகங்களும் காணப்பட்டு வருவதன் எதிரொலியாக அந்த அலுவலகங்களும் மாற்று இடத்தில் செயல்படக்கூடிய அவலநிலை ஏற்பட்டு வருகிறது. ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்கு நாட்டின் முதுகெலும்பு கிராமங்கள் தான். அந்த கிராமங்களின் பொதுமக்களின் அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் கிராமம் சம்பந்தப்பட்ட முக்கிய ஆவணங்களை பராமரிப்பதும் இந்த கிராம நிர்வாக அலுவலகங்களில்தான். அந்த அலுவலகங்கள் தற்போது 50க்கும் மேற்பட்ட இடங்களில் முற்றிலுமாக பழுதடைந்துள்ளது. அதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. News7 தமிழுக்காக திருவிடைமருதூரிலிருந்து விக்னேஷ்.